திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டவர்க்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு நந்துகிட்டே இருக்கும் இந்த பாத்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் அஹ் குரு பகவானும் அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி அடக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை குழந்தைகள் இது யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்க கூடியவர் சனி பகவான் இப் இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் என்பர்களே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக இருக்குது அப்படிங்கிறது மாற்றம் இல்லை என்ற சனி முடிஞ்சது அப்புறம் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைஞ்சு போயிட்டாரு இப்பவுமே இந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடன் நோய் எதிரிகள் தொல்லை வேலை நோய் திருப்தி இல்லாமல் இருக்கிறது வேலை கழிக்கிட்டு லீவ் போட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுறது நீங்களே லீவ் போட வேண்டாம் நினைச்சீங்கன்னாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கூட அந்த இடத்துல இருந்து விலக்கி வைக்கணும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இந்த குரு மாறக்கூடிய காலகட்டத்தில் நேராக ஏழாம் வீட்டுக்கு போகிறார் உங்கள் ராசியை பார்க்கிறார் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார் உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போது லாபங்கள் விடாமுயற்சிகள் ஒரு பெயர் புகழ் மதிப்பு நீங்கள் ஏழு ரசிகளை என்னெல்லாம் விட்டீங்களோ யார்கிட்ட எல்லாம் அவமானப்பட்டீங்களோ அது இப்போ உங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை ஏன்னா நீங்க தனுசு ராசி இயற்கையாகவே எங்க பெயர் புகழ் கிடைக்கும் ஆனால் எளரை சனில தலை முடிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருப்பார் இப்போ அதற்கு சொல்யூஷனாக இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்கும் பொழுதும் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது முயற்சி மட்டும் இல்லைங்க மூன்றாம் இடமிருந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தையும் குரு பார்க்கறதுனால நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும் அப்படிங்கிறதுல

சனி பகவான் ஒரு நல்ல அமைப்பு தான் வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுதல் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் பொருளை கொடுத்து விட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுப்பார் கொஞ்சம் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் ரெண்டு கூட நாள் போறது யோகம் தான் ஏன்னா கேந்திரா திணி கோணத்தில் சுபந்திரங்கள் இருக்கணும் கேந்திரத்துல பாவபிரத்தினங்கள் இருக்கணும் அப்படிங்கிற உலமைக்குண்டு மறைவி ஸ்தான அதிபதியோட மறைவி ஸ்தானத்தில் இருக்கணும் அப்போ கேந்திர அதாவது இரண்டாம் நாளுக்கு போகும்பொழுது வீடு மனைகள் அதே போல இடம் வாங்குறது ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வருடம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக ஒரு எதிர்பாராத ஒரு இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க ராகு கேதுக்கள் இந்த ராகு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு வராதுங்க பொதுவாக ராகு எந்த வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீட்டை வளர்ச்சி பண்ணியிருப்பார் அப்ப மூன்றாம் இடங்கிறது உறவு முறைகளில் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய மாமனார் அடுத்தது உங்களுக்கு இளைய சகோதரன் அதைத்தான் சொல்லும் அப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி அவங்க கீழே இருந்தாலும் கூட உங்க ஜாதக ரீதியான அமைப்புல அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் மூன்றில் ராகு இருந்தால் விடாமுடியாக கடுமையாக முயற்சி செய்து எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஜெயிச்சிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்து முடியறது ஏன்னா அதுதான் உண்மை மூன்றில் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இதுவே அடுத்தது கேது பகவான் இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு ஒன்பதுக்கு வரார் இதுதான் வந்து மிகப்பெரிய இவ்வளோ நன்மைகளை சொன்னாலும் கூட ஒரு சின்ன டிராபேக்கில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா கேது ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம் கேது அருளை மட்டுமே ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கேன் பூர்வீலுக்கு சொத்து பிரச்சனைகள் வரும் பங்காளிகளுக்குள்ள சண்டைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இதே இல்லைங்க நாங்கள் பூர்வீத்துட்டு வெளியே போறோம் நான் வந்து வேலைக்கால வெளிநாடு போலாம் இருக்கேன் படிப்புக்காக வெளிநாடு இருக்கேன் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளியூர் தன்னுடைய சொந்த ஸ்டேட்டை விட்டு போறது சொந்த ஊரை விட்டு போறது மாவட்டத்தை விட்டு போறது இந்த மாதிரி தான் இருந்தீங்கன்னா இந்த கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அந்த இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் அதே போல ப்ரமோஷன் வாங்கி போறது அதே போல இந்த மாதிரி ஒரு இடம் மாற்றத்துக்கும் ஒரு பணி மாற்றத்துக்கும் நிச்சயமாக இந்த கேது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் ஏன்னா ஒன்பதில் கேர் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா இருப்பினும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் பங்காளி சார்ந்த உறவுகளை ஏதாவது சொத்துக்காக எண்பது ஜாக்பாட் ஆன வருடம் பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது பெயர் புகழை கொடுக்கக்கூடியது வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் ஜாதகத்தில் புத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட இன்னும் மீண்டும் அதிகமாக நன்மைகள் நடப்ப நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடிகளே சரணம்